கையோடு கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் என்று வேத வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. கண்களால் காணாமல் காதுகளால் கேளாமல் யாரோ சொல்வதை கேட்டு மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக நீங்க இருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? துஷ்டன் தண்டனைக்கு தப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேகரை நம்ம குற்றம் சாட்டியிருக்கலாம். செய்யாத தவறுக்காக அவங்க தண்டனையை அனுபவித்து கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. யாரையும் நம்ம குற்றம் சாட்டுவதற்கு, தீர்ப்பு சொல்றதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும், ஆனால் எல்லாவற்றிலுமிருந்து கர்த்தர் அவர்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் நியாயம் தீர்ப்பு செய்வதற்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. அதனால யாரையும் கை நீட்டி குற்றம் சாட்டாதுங்க. ஒருவேளை நாம் துன்மார்க்கமாக வாழ்ந்திருப்போமானால் இன்றே மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.